Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் வந்து இந்தியாவோட ஆட்டோமொபைல் செக்டாருடைய ஃபியூச்சர் க்ரோத்துக்கான என்னென்ன வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண போகிறோம். நான் ஆரம்பத்திலேயே டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சாமானியனுடைய பார்வையிலிருந்து தான் பார்க்குறமே தவிர்த்து ரொம்ப டெக்னிக்கலாலாம் நம்ம போகல. இருக்கிற டேட்டாலேருந்து ரொம்ப ரொம்ப சாமானியம்னா லேமேன் அனாலிசிஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு நம்ம பேசிக் இன்புட்ஸ் வந்து பாப்புலேஷன் க்ரோத் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஜிடிபி க்ரோத்து, ஜிடிபி க்ரோத்தோட பெர் கேபிட்டா இன்கம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்கம் ப்ரொஃபைல் அது எந்த அளவுக்கு சேஞ்சஸ் வருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். இது ரொம்ப பேசிக். அதுலேருந்து நம்ம ஆட்டோமொபைல் செக்டாருடைய க்ரோத் ஆஸ்பெக்டை நம்ம வந்து ப்ரொஜெக்ட் இது வந்து க்ரோத் ஆஸ்பெக்ட் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத அனலைஸ் பண்ண போகிறோம். சரி, இப்போ பாப்புலேஷன் க்ரோத் என்ன செய்யுது? இப்போ கரண்ட்டாக இருக்கிறது இந்த சைட்டு வந்து macrotrend.net அப்படிங்கிற இடத்துல சைட்லேருந்து நம்ம இந்த டேட்டாவை அக்சஸ் பண்ணுறோம். 2024 பாப்புலேஷனுடைய க்ரோத் வந்து பார்த்தோம்னா 0.92% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ வந்து ஒரு 144 கோடி ரூபாய்க்கு 144 கோடி மக்கள் தொகை இருக்குது. இந்த கர்வ் நம்ம வந்து அப்படியே 2040க்கு ப்ரொஜெக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோமே, 161 கோடி மக்கள் தொகைக்கு வருது. க்ரோத் ரேட் வந்து 0.50%. இந்த கர்வ் எப்போ எண்ட் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட 2060க்கு மேலே 65 கிட்டக்க வரும்போது தான் நமக்கு ரெட் அலர்ட் கிடைக்குது. அந்த இடத்துல இருந்து க்ரோத் ரேட் வந்து கம்மியாகுது. இப்போ நம்ம 2060 பற்றி பார்க்க வேண்டாம், 2040 வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இருக்கிறதுலேருந்து ஒரு 140லேருந்து 160 கோடிக்கு மாறுது அப்படிங்கிற லெவலில் நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய கரண்ட்டாக வந்து ஜிடிபியோட லெவல் என்ன இருக்குது, ஜிடிபியோட க்ரோத் ரேட் நம்ம பார்த்தோம்னா லாஸ்ட் இயருக்கு வந்து 7.58 இருக்குது. நமக்கு மேலே அப்போ இங்கே இருக்கிறாங்க, அது வேறு பிரச்சனை. ஆனால் நமக்கு வந்து க்ரோத் ரேட்டு 7.58 இருக்குது. இந்த 7.58 2022 கம்பேர் பண்ணும்போது கூட 2021 வந்து கூட வந்திருக்கு, 9.69 வந்திருக்கு. 2020க்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னாக்க 2020 கூட விட்டுருவோம், 2019லாம் ஜிடிபியோட க்ரோத் ரேட்டு 3.87 அந்த மாதிரியான சிங்கிள் டிஜிட்ல இருந்துட்டு இருக்கு. 2020 டயத்துலலாம் பேண்டமிக் வந்துருக்கு, கொரோனா பேண்டமிக், அதனால அது மைனஸ்ல போயிருக்கு. உலகமே அப்படிதான் போயிருக்கும், நமக்கும் மைனஸ்ல போயிருக்கு. 2021 ஒரு சடன் சர்ச், ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய டிமாண்ட் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் நார்மலைஸ் ஆகிட்டு இப்போ நார்மல் க்ரோத்துக்குள்ள உள்ள வராங்க. இப்போ நமக்கு வந்து 2023 க்ளோஸ் ஆன டேட்டாக்கு 7.58% நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஜிடிபி க்ரோத் ரேட்ல இருந்து நம்ம வந்து இப்போ நம்ம இதுல இருந்து இந்தியாவோட பெர் கேபிட்டா இன்கம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 2400 இதில் எடுத்துருவோம். இதில் நம்ம பார்த்தோம்னா 2400 கிட்டக்க இருக்கும். $400 வயசில் போட்டிருப்பாங்க, 2400 அப்படிங்கிற லெவலில் இருக்கும்.
2400, 485. இப்போ 2023 கம்பேர் பண்ணும்போது பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி 2366, 2250 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 150 ரூபாயோ 100 ரூபாயோ டாலர் கணக்கில் கூடிக்கிட்டே போகுது. இது பெர் கேபிட்டா ஜிடிபியோட பெர் கேபிட்டா டேட்டா. இது மேலே இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆகத்தான் நம்ம ரொம்ப வளர்ந்த நாட்டோட இதுக்குள்ளே நம்ம போவோம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்போ இதுலேயே நமக்கு வந்து மேனுஃபேக்சரிங் டேட்டா, எக்கனாமிக் க்ரோத்தோட டேட்டா பார்ப்போம். இன்ஃப்ளேஷன் வந்து நமக்கு 5.6 அந்த ரேஞ்சில் இருக்குங்கிறத லிட்டரலாக காட்டுறாங்க. நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னாக்க எக்கனாமிக்கோட க்ரோத் டேட்டா வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இப்போ 4வது இடத்துல 5வது இடத்துக்கு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இதெல்லாம் பெரிய பெரிய நம்பராக இருக்குது. பர்சன்டேஜாக இருந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி சின்ன நம்பராக இருந்தால் பரவாயில்ல. மேனுஃபேக்சரிங் டேட்டாவை எடுத்தோம்னா கூட நம்ம வந்து கொஞ்சம் கீழே தான் இருக்கிறோம். நம்ம மேனுஃபேக்சரிங் டேட்டாவை எடுத்தோம்னா 3வது இடத்துல இருக்கிறோம். சாரி, கீழே இருக்கிறோம்னு சொல்லிட்டு 3வது இடத்துல இருக்கிறோம். சைனா வந்து அது பெரிய நம்பராக போயிட்டு இருக்கு. நம்ம 416, சாரி 455 இந்தியா, ஜெர்மன் வந்து 844, அதுக்கு மேலே இவன் வந்து 4668 சைனா இருக்கிறான். அப்போ நம்ம வந்து 455லேருந்து 850 44 பீட் பண்ணோம்னா ரெண்டாவது இடத்துக்காவது வருவோம் அப்படிங்கிற புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இது மேனுஃபேக்சரிங் பொறுத்த வரைக்கும். மேனுஃபேக்சரிங்னா எல்லா இண்டஸ்ட்ரியுமே கால்குலேட் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. அப்போ நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம பார்க்கும்போது 2019 381 இருந்தது, இன்னைக்கு 455 அப்படிங்கிற லெவலில் க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆக க்ரோத் ஆக வேலை வாய்ப்பும் கூடும், பெர் கேபிட்டா இன்கம் கூடும், அதுக்கப்புறம் வந்து ஸ்பெண்டிங் நேச்சர் மாறும், இன்கம் கிளாசிஃபிகேஷன்ஸே வந்து ரீஸ்ட்ரக்சர் ஆகும். ஸோ இப்போ இன்கம் கிளாசிஃபிகேஷன்ஸ் ரீஸ்ட்ரக்சர் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் வந்து கொடுத்துருந்தாங்களே, பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட், ஆமாம் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் வந்து இந்த இது கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ஆர்டிகலாகவே வந்து பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில், அதுலேருந்து அந்த படத்தை மாத்திரம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்தியாஸ் சேஞ்சிங் இன்கம் மிக்ஸ் வருது. இப்போ என்ன பண்ணியிருக்கேன், 2020-21 வரும்போது பார்த்தோம்னாக்க இந்த ஆஸ்பியர் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா மிடில் கிளாஸுக்கும் லோயர் கிளாஸுக்கும் நடுவில் இருக்கிறது, கிட்டத்தட்ட லோயர் மிடில் கிளாஸ் நம்ம வச்சுக்கலாம். ஆஸ்பியர் வந்து 51% ஆகும், மிடில் கிளாஸ் 31% ஆகும், ரிச் 4% ஆகும் இருக்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப புவராக இருக்கிறவங்க வந்து 14% இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். இதே இது 2040, 46, 47 அந்த காலகட்டங்கள் ஒரு 15 வருஷத்தில் பார்க்கும்போது மிடில் கிளாஸ் 61 வராங்க, அப்படியே டபுள் ஆகுறாங்க. ஆஸ்பியர் வந்து குறையுது, 51லேருந்து 11 குறையுது. ரொம்ப புவர் வந்து இங்கே இருந்த 14லேருந்து 2 குறையுது. அப்போ மிடில் கிளாஸ் அப்படிங்கிற லெவலுக்குள்ளே வருது. இந்த மிடில் கிளாஸ் அடுத்த ஒரு 20-30 வருஷத்துல ரிச்சுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நம்ம டெவலப்டு, நம்ம எல்லாமே சோஷியலாக பெரிய இது அப்படிங்கிற லெவலுக்குள்ளே ஓடியாந்துருவோம். இப்போ இவங்களுடைய ஸ்பெண்டிங் நேச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபுட்டுங்கிறது அடிப்படை. ஃபுட்டை தாண்டி நம்ம வந்து எவ்வளோ தூரம் பெர்சன்டேஜ் செலவு பண்ணுறோமோ அதுதான் வந்து அதர். இப்போ பைக் வாங்க போகிறோம், கார் வாங்க போகிறோம், டிவி இந்த மாதிரியான இதெல்லாம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபுட்டை தாண்டி நான் ஃபுட்டோட பெர்சன்டேஜில் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் வருதுங்கிறத பார்க்குறோம். இப்போ 2020-21 பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரிச் வந்து 56% வந்து நான் ஃபுட் ஐட்டத்துக்கும், மிடில் கிளாஸ் 49, அதுக்கப்புறம் ஆஸ்பிஎஸ் 37ஆகவும் இருக்கிறாங்க. புவர்ஸ் வந்து நான் ஃபுட் ஐட்டத்துக்கு செலவு பண்ணுறாங்கிறத நம்ம இங்கே மறந்துடக்கூடாது. அவங்களும் வந்து பேசிக் நீட்ஸை தாண்டி ஒரு சில ஐட்டம்ஸை வந்து நான் வந்து அவங்களும் பார்க்குறாங்க அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து 50% அப்ராக்சிமேட்டாக 50% நம்ம வந்து ஒரு இதுக்குள்ளேயே ஒரு ஆவரேஜ் பண்ணால் கூட அந்த 50% நெருக்கி நமக்கு வந்து நான் ஃபுட் ஐட்டத்துக்கு செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிறோம். இப்போ ரூரல் அண்டு அர்பன் அதோடைய க்ரோத் ரேட் வந்து பார்த்தோம்னாக்க, அர்பனுடைய க்ரோத் ரேட் வந்து பார்த்தோம் மிடில் கிளாஸ்க்காக, மிடில் கிளாஸ் டு ரிச், அந்த அர்பனுடைய க்ரோத் ரேட் 51% இருக்குது அப்படின்னு சொன்னால் ரூரலுடைய க்ரோத் ரேட்டு 64% இருக்குது. அப்போ ரூரலுடைய க்ரோத் ரேட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ரூரல் மார்க்கெட்டு எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். எப்படி நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பியர்ங்கிறதுனா லோயர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க கார் வாங்கணுங்கிறத காட்டிலும் பைக் தான் வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்க ஆஸ்பியர்ஸ் வந்து மிடில் கிளாஸாக மாறும்போது அட்லீஸ்ட் வந்து மிட் செக்மெண்ட் கார்லையாவது போகணும்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அப்போ அங்கே காரோடைய சேல்ஸ் எவ்வளோ தூரம் வருங்கிறத பார்க்குறோம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து 2046 to 47ங்கிற டேட்டாவில் இருக்குது. இப்போ நம்ம ஆட்டோமொபைல் செக்டாருக்குள்ளே வருவோம். ஆட்டோமொபைல் செக்டாருடைய ஸ்வாட் அனாலிசிஸ் இது வந்து ஸ்மால் கேஸில் நம்ம ஜீரோதாவோட ஸ்மால் கேஸில் பப்ளிஷ் ஆன டேட்டாலேருந்து தான் நான் எடுக்கிறேன். இந்தியாவோட ஆட்டோமொபைலோட component industry, India auto component இண்டஸ்ட்ரியோட ஸ்வாட் அனாலிசிஸ் ஸ்ட்ரென்த் நமக்கு என்னென்ன இருக்குது? Evolve in the quality supply chain, low cost advantages, large domestic auto market to cater to. So இப்போ இங்கே வந்து என்ன நமக்கு லோ காஸ்ட் அட்வான்டேஜ் இருக்குது, ஆனால் நம்மளை காட்டிலும் சைனாவில் லோ காஸ்ட், அதை நம்ம மறந்துடக்கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குன்னா குளோபலாக வந்து சப்ளை செயின் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் வந்து நல்லா ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கவர்மெண்ட்டுடைய பாலிசிஸ் அண்ட் கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட் வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவோட குளோபல் ஆட்டோமேட்டிவ் ஹப்பாவே மாறிக்கிட்டே வருது அப்படிங்கிறதும் ஆப்பர்ச்சுனிட்டி. வீக்னஸ் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, டெக்னாலஜி நம்மக்கிட்ட இண்டிஜீனியஸாக இல்லை, நம்ம வந்து வெளியிலேருந்து நிறைய டெக்னாலஜியை வாங்குகிறோம். அதைத்தான் இந்த வீக்னஸை தான் இப்போ வந்து ஸ்ட்ரென்த்தாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வீக்னஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறும். இப்போ ஒரு செமிகண்டக்டர், இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம்னா இந்த கொரோனா காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க காரெல்லாம் தயாரிச்சுட்டாங்க, ஆனால் செமிகண்டக்டர் இல்லாதனால எந்த காரையும் டெலிவரி பண்ண முடியாமல் போயிருந்தது. இப்போ நம்ம செமிகண்டக்டர் நம்மளே மேனுஃபேக்சரிங்குள்ள TATA, சிஜி இவங்கெல்லாம் LNT எல்லாருமே உள்ள வராங்க இல்லைங்களா? அவங்க இந்த வீக்னஸ், இந்த டெக்னாலஜிங்கிற வீக்னஸை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக இப்போ கொண்டு வராங்க. பிற்காலத்தில் அது ஸ்ட்ரென்த்தாக மாறும். எப்போதுமே இந்த ஸ்வாட் அனாலிசிஸில் இந்த 4 இது வரும்போது ஆக்சுவலாக வீக்னஸை கீழே போடுவாங்க, இதை வந்து இந்த சைடு இப்படி மாற்றுவாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்ட்ரென்த்தை வந்து இந்த சைடு போடுவாங்க. அது ஒரு மிக்ஸ், அது வேறு. இப்போ இருக்கக்கூடிய இதில் பார்த்தோம்னா இந்த வீக்னஸை தூக்கி ஆப்பர்ச்சுனிட்டியாக கொண்டு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை ஸ்ட்ரென்த்தாக கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த பிளே வந்து இன்னைக்கு வந்து மேக் இன் இந்தியா ப்ராசஸ் அப்படிங்கிறதுல இந்த கவர்மெண்ட் வந்து எதெல்லாம் வீக்னஸஸ்க்கு இருக்குமோ அதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி பின்னாடி ஸ்ட்ரென்த்தாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்குள்ள கவர்மெண்ட்டுடைய பாலிசிஸ் அதை ஒட்டியே எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம டெவலப் ஆகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு த்ரெட்டு நேச்சுரலாகவே இருக்கும். இப்போ டெவலப்டு நேஷன்லேருந்து இவங்களை வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்மளை போட்டு அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது நமக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக மாறும். இன்னைக்கு நம்ம நிறைய இடத்துல கண்கூட நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க தேஜாஸ் ஏரோப்ளேனுக்கு வந்து ஃபைட்டர் ஜெட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஜிஇலேருந்து இன்ஜின் தரமாட்டேன்னு உட்காந்துக்கிட்டே இருக்கிறாங்க. 4 வருஷமாக ப்ராஜெக்ட் டிலே ஆகிட்டே இருக்குது. ஏஎம்சிக்கு இன்ஜின் தரமாட்டேங்கிறாங்க, ப்ராஜெக்ட் டிலே ஆகிட்டே இருக்குது. இப்போ அதுக்கு எல்லாத்தையுமே வந்து அந்த டெக்னாலஜி நான் வந்து அதை ஆட்டோமொபைலுங்கும் போது அதை நான் சொல்லணும், த்ரெட்டுக்காக அந்த உதாரணத்தை சொன்னேன். அப்போ இதை வந்து நமக்கு த்ரெட்டாக இருக்கிறத வீக்னஸாக கொண்டு வந்து வீக்னஸ்லேருந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு எல்லா முயற்சியுமே இந்த இந்தியாவில் கவர்மெண்ட்டு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா பாப்புலேஷன் க்ரோத்தோட ஈக்குவலாக இந்த சைடு நமக்கு வேலை வாய்ப்பும் கூடும், வேலை வாய்ப்புக்கு ஈக்குவலாக சம்பளம் நமக்கு வந்து இன்கமும் கூடும். இன்கம் கூடும்போது சோஷியல் கிளாஸ் ஷிஃப்ட் ஆகும்போது நம்ம வந்து பேசிக்லேருந்து லக்ஸரி அதர் நான் பேசிக்குள்ளே நம்ம நிறைய டிஸ்போசபிள் இன்கம் நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே கொண்டு வரோம். ஸோ இப்போ இந்த இதை நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லேருந்து பார்க்கணும். இப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து நம்ம ஆட்டோமொபைல் செக்டாருங்கிறதுனால அதை மாத்திரமே நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஆட்டோமொபைல் செக்டாரில் எந்தெந்த ரெவென்யூ நம்ம பார்க்குறோம், இண்டஸ்ட்ரியோட ரெவென்யூ பை கேட்டகரி பார்க்குறோம். இன்ஜின் காம்பனன்ட்ஸுக்கு 25% வந்து ரெவென்யூ வருது. அதுக்கப்புறம் பாடி சேசிங்லேருந்து 12% ரெவென்யூ வருது. சஸ்பென்ஷன் பிரேக்கிங்கில் 16%, டிரைவ் டிரான்ஸ்மிஷன்ஸ் அண்ட் ஸ்டியரிங்லேருந்து 16%, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அதில் 12%, இன்டீரியர்ஸில் 9%, அதர்ஸில் 10%. இந்த காம்பனண்ட்டை வந்து நம்ம இண்டஸ்ட்ரி ரெவென்யூ பை கேட்டகரி இதை நம்ம பார்த்துக்கிறோம். எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க, ஒரு கார் நம்ம எடுக்கிறோம்னா காம்பனன்ட்ஸ் வந்து வேறு வேறு கம்பெனிஸ்லாம் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ மிக்ஸ் பண்ணணும்னாக்க இந்த மாதிரி ஏதோ ஒரு பர்சன்டேஜ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு அது சரியாக இருக்கும். சரி, இப்போ ஆட்டோமொபைல்னு வரும்போது எந்தெந்த ஆட்டோமொபைல்ஸை வந்து நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதில் மேஜராக வந்து passenger vehicles, PV passenger vehicles 44% வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. எதுக்கு? ரெவென்யூக்கு. அதுக்கப்புறம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 18% வந்து two wheeler segment, 15% light movings, light carry vehicles, இல்லாட்டி ஆமாம் லைட் கேரிங் வெஹிக்கிள்ஸ். அதுக்கப்புறம் 9% வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க ஹெவி வெஹிக்கிள்ஸ். அப்புறம் 8% tractors, 3% three wheelers, 2% constructions. அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல போர்ட்ஃபோலியோ நம்ம பார்க்கும்போது பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸுக்கு கொஞ்சம் வெயிட்டேஜ் கூட கொடுத்துட்றோம். செகண்ட் வெயிட்டேஜ் வந்து டூ வீலர்ஸ் கொண்டு வரோம். ஆனால் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸோட கான்ட்ரிபியூஷன் இருந்தால் கூட டூ வீலர்ஸ் தான் இந்தியாவில் வந்து நிறைய லாபம் இன்னைக்கு எடுத்து கொடுக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இது பார்க்கலாம். ஏன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் ரெவென்யூ கொடுக்குது, ஆனால் யூனிட் சேல்ஸில் டூ வீலர்ஸ் தான் கூட. அதனால டூ வீலர்ஸுக்கு நம்ம வெயிட்டேஜ் கூட கொடுத்துட்டு பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ்க்கு வெயிட்டேஜ் கம்மியாக கொடுத்துக்கலாம். இந்த நம்ம வந்து ஒரு ஓவராலாக ஒரு போர்ட்ஃபோலியோ நம்ம போடுறோம். ஆட்டோமொபைல் செக்டாருக்குன்னு நம்ம உள்ள கொண்டு வரும்போது நம்ம வந்து எந்தெந்த மாதிரியான கம்பெனிஸில் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் போடலாம். இப்போ ஒரு 1 லட்ச ரூபா ஆட்டோமொபைல் செக்டாருக்குன்னு ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்க வெஹிக்கிள்ஸில் டூ வீலர்ஸ், பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸுக்கு ஹெவி வெயிட்டேஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து heavy vehicles and low light வெஹிக்கிள்ஸுக்கு வந்து அடுத்த லெவல் ஆஃப் இதை வந்து கம்மி பண்ண செகண்ட் வெயிட்டேஜ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு இந்த சைடு வந்து பார்த்தோம்னாக்க காம்பனன்ட்ஸில் வந்து பார்த்தோம்னா இன்ஜின் அண்ட் காம்பனன்ட்ஸ் 25% டாமினேட் பண்ணுது. அப்போ வந்து நமக்கு என்னென்னலாம் அந்த இடத்துல இன்ஜின் காம்பனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது ஃபோர்ஜிங் இண்டஸ்ட்ரீஸ் ஃபுல்லாக அதில் ஓடியாந்துரும். ஸோ இப்போ ஃபோர்ஜிங் இண்டஸ்ட்ரீஸை நம்ம வந்து ஆன்சலரி யூனிட்ல அதை கொண்டு வரோம். இப்போ நம்ம 1 லட்ச ரூபாய் இருக்குன்னாக்க இந்த இடத்துல ஒரு 50% இதுக்கும் இதுக்கு 50% இல்லாட்டி இதுக்கு 60-40 ஏதோ ஒரு ரேஷியோவில் பிரிச்சோம்னா அதுக்குள்ள வித்தின் that இதுக்குள்ள நம்ம வந்து போர்ட்ஃபோலியோவை அலைன் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல நமக்கு இது ஒரு நல்ல டேட்டாவாக நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல எதெல்லாம் நமக்கு எந்தெந்த மாதிரியான கேட்டகரி வைஸும் சரி, செக்மெண்ட் வைஸும் சரி, எதெல்லாம் ரெவென்யூ டாமினேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டோம். இப்போ டிரான்சிஷன் பீரியட் இருக்குது. ஏன்னா நான் நார்மலாக இருந்த டீசல் பெட்ரோல் இன்ஜின்லேருந்து எல்லாம் இவி வெஹிக்கிள்ஸாக மாறப்போகுது. 2025 இருக்கக்கூடியது அடுத்த 5 வருஷத்தில் 5 மடங்கு மாறப்போகுது. இப்போ 2024 முடிய போகுது. 2025 ஒரு electric motor vehicles and transmission பார்த்தோம்னா 900 to 1000 வச்சுக்குவோம், 1000 வச்சுக்குவோம். இது வந்து சேல்ஸ் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் ருபீஸில் கொடுத்துருக்காங்க, யூனிட்ஸ் இல்லை, in terms of rupees market size 1000 கோடிக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே. அதே இது அடுத்த 5 வருஷத்தில் கிட்டத்தட்ட 4.5 மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது. தெர்மல் மேனேஜ்மெண்ட் அதுவும் 4.5 மடங்கு, லித்தியம் பேட்டரி அதுவும் கிட்டத்தட்ட 4 மடங்கு, 4.5 மடங்கு, எலக்ட்ரானிக்ஸ் அதுவும் ஒரு 4.5 மடங்கு, 5 மடங்கு, POWER எலக்ட்ரானிக்ஸ் அதுவும் ஒரு 4, என்னங்க 32க்கு வருது, அந்த மாதிரி வருது. இது 3 மடங்கு தான் இன்க்ரீஸ் ஆகுது, இது 3 மடங்கு, இதெல்லாம் 4 மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து வெஹிக்கிளுடைய டெக்னாலஜி டிரான்சிஷன் வருது. இதில் வந்து நமக்கு இன்னும் வந்து ஹைட்ரஜன் ஃபியூல் இன்ஜின்ஸ் வந்து வரப்போகிற வெஹிக்கிள்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மார்க்கெட்டை கேப்சர் பண்ண போகிறாங்க. இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி பொட்டன்ஷியல்ஸான கம்பெனிஸை நம்ம வந்து சர்ச் பண்ணணுங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து நமக்கு வந்து ஆட்டோமொபைலோட இண்டஸ்ட்ரீஸோட அந்த அசோசியேஷன்லேருந்து எடுக்கக்கூடிய டேட்டா. இங்கே வந்து என்ன நடந்து இங்கே வந்து நம்ம பார்க்குறோம் 2023 வந்து ஓவராலாக இது வந்து கிராண்ட் டோட்டல் அது வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். 2019க்கு முன்னாடி இருந்த ஃபிகரை இப்போ பீட் பண்ணிட்டாங்க 2023. சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் ஆனாலும் அது இப்போ இந்த வெஹிக்கிள்ஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து நமக்கு வந்து இது வந்து டோட்டல் ஓவரால், இது டொமஸ்டிக் சேல்ஸ், இது எக்ஸ்போர்ட் சேல்ஸ். எக்ஸ்போர்ட் சேல்ஸ் 2023 குறைஞ்சிருக்கு, சப்சிக்வெண்ட்டாக அது இன்க்ரீஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இதை நம்ம பார்த்துக்கலாம். அப்போ க்ரோத் ஆஸ்பெக்ட்டுங்கிறது ஃபியூச்சரில் 2040 45 வரைக்கும் இதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, அதை வந்து நம்ம வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் நம்பர்ஸுக்குள்ளே எப்படி நம்ம வந்து நம்பர்ஸ்னால் எக்ஸாக்ட் நம்பர்ஸில் ஒரு ஓரளவுக்கு அந்த ட்ரெண்டை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கிறோம். நான் இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கா சைட்லேருந்து எடுத்துருக்கிறோம். இப்போ ஒரு வெஹிக்கிள்ஸ் நம்ம எடுத்தோம்னா 15 இயர்ஸ் லைஃப். அப்போ 15 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க. நார்மலாக வந்து 15 இயர்ஸ் முடிங்கிற வரைக்கும் வச்சுட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் வச்சுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து 7 வருஷம் 8 வருஷத்துலேயே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ 2019 இருந்ததெல்லாம் இந்த 7 வருஷம் 8 வருஷம் 9 வருஷம் அந்த 10 வருஷம்னா 2021 அந்த ரேஞ்சோட இவங்க ரீப்ளேஸ்மெண்ட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வர்றது பூரா இனிமே வரக்கூடியது எல்லாமே அதே மாதிரி நம்ம அந்த 10 வருஷம் 10 வருஷம் 12 வருஷம் 10 வருஷம்னே வச்சுக்கலாம், 7லேருந்து 10 வருஷம். அந்த 10 வருஷம் டேட்டாஸில் இதில் எவ்வளோ இருக்குது, பாப்புலேஷனுடைய க்ரோத் எவ்வளோ தூரம் நமக்கு வந்து பார்த்தோம். பாப்புலேஷன் க்ரோத் வந்து 0.9லேருந்து 2040க்கு வந்து 0.5 வரைக்கும் நமக்கு வந்து க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த பாப்புலேஷன் க்ரோத் அது இன்க்ரீஸ் ஆகிறதுனால நமக்கு அதே மாதிரி மிடில் கிளாஸ் செக்மெண்ட் வந்து 2046லலாம் டபுள் ஆக போகுதுன்னு பார்க்குறோம். அப்போ வெஹிக்கிள் சேல்ஸ் வந்து நமக்கு டபுள் ஆகிறதுக்கோ இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலான பர்சன்டேஜ் க்ரோத் வர்றதுக்கோ நமக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே என்ன ஆகுது, நம்ம 10 இயர்ஸ்னு எடுத்தோம்னா 2014லேருந்து நம்ம எடுத்தா போதும். 2014 இங்கே 18ன்னு இருக்கு. இது வந்து பார்த்தோம்னாக்கா இது மில்லியனில் கொடுத்துருப்பாங்க, 18ன்னு இருக்கு. நம்ம சுருக்கமாக 18ன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த 18 ரீப்ளேஸ் ஆகும்.
சில பேர் 8 வருஷத்துல ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். 18ங்கிறது இந்த 18 இருக்கும். அதுக்கப்புறம் பாப்புலேஷன் க்ரோத்தில் ஆட் ஆகிருக்கிறது, அதுக்கப்புறம் இன்கம் செக்மெண்ட்ல வந்து அந்த கிளாசிஃபிகேஷன்ஸில் ஆட் ஆகிருக்கிறது, அதுக்கு ஏற்ற மாதிரி இதோடைய ப்ரொபோஷனேட்டு மாறும். இப்போ கார் சேல்ஸ் பார்த்தோம்னா இது பேசஞ்சர் வெஹிக்கிள், இதில் இருக்கக்கூடிய அந்த டார்க்காக இருக்கக்கூடியது பேசஞ்சர் வெஹிக்கிள். கார் சேல்ஸ் பார்த்தோம்னா கம்மியாகிட்டே இருக்குது, டூ வீலர் சேல்ஸ் ஹையாக இருக்குது. இப்போ 2023-24 பார்த்தோம்னா கார் சேல்ஸோட கேப் வந்து பெருசாக இருக்குது, டூ வீலர்ஸோடது அதே லெவலுக்கே இருக்குது. நார்மல் இன்க்ரிமெண்ட்லையும் காரோட சேல்ஸ் ஹை இன்க்ரிமெண்ட்லையும் கொஞ்சம் கூடுதலான இன்க்ரிமெண்ட்லையும் இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம 2014 எடுத்துக்கோமே, 14 வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் வந்து 2.5 மில்லியன், 2023 அதே டபுள் ஆயிருக்கு, 4.22 மில்லியன் அந்த ரேஞ்சில் டபுள் ஆயிருக்கு. இங்கே வந்து 2014 வந்து டூ வீலர்ஸ் வந்து 14.8, இவன் 17.8. அப்போ டூ வீலர்ஸோடைய க்ரோத் ரேட்டை காட்டிலும் பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிள்ஸ் காரோடைய க்ரோத் ரேட் வந்து டபுள் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ ஃபியூச்சரில் car manufacturing, light weight passenger வெஹிக்கிள்ஸோடைய மேனுஃபேக்சரிங்கோட demand வந்து கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம 2040னா கிட்டத்தட்ட இப்போலேருந்து 15 வருஷம். அப்போ 2025 சேல்ஸ் என்ன எவ்வளோ க்ரோத்தில் இருக்கோ அதெல்லாம் 2040 ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவங்க எல்லாரும் எப்போ ரீப்ளேஸ் பண்ணி முடிப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா 2019ஓட பீக் சேல்ஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த 2019ஓட பீக் சேல்ஸ் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இதுலேருந்து 15 வருஷம்னா 2034 நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு 3 வருஷம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட க்ரோத்தோட பெர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது. இந்த நம்ம இது கூட 21 to 25 இந்த 2 வருஷம் பார்த்தோம்னா க்ரோத்தோட பெர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் ரேப்பிடாக சேஞ்ச் ஆகிறவங்க அது தனியாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா 2033, சில சமயம் ஏர்லியாகவே ஒரு 2030 33 நமக்கு 33 34 நம்ம எக்ஸாக்ட் 15 வருஷத்தை கால்குலேட் பண்ணுவோமே, 2033 to 34ங்கிறது க்ரோத் ரேட்டு கம்மியாகும். அதுக்கப்புறம் இவங்க வந்து 2020 சாதாரணமாகவே கம்மியாயிருச்சு, 2020 21 சாதாரணமாகவே கம்மியாயிருச்சு. ஏன்னா நம்ம கொரோனா பேண்டமிக் அதை நம்ம இதில் கணக்கில் எடுக்காம விட்டுட்டோம்னா கூட திருப்பி இங்கே மேலே பிக்கப் ஆகிறதுங்கிறது 2022 23க்கு பிறகுதான். அப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு ஸ்டாக்னேட் ஆகக்கூடியதுன்னு பார்த்தோம்னா 2033 34 அப்படிங்கிறது எக்ஸாக்ட் 15 வருஷத்தை போட்டோம்னா அப்போ 2030 வரைக்குமோ இல்லை 33 வரைக்குமோ க்ரோத் வந்து நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இது எல்லாத்துலேயுமே 1 மில்லியன் 1 மில்லியன் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இங்கே 4 மில்லியன் கூடிட்டு அப்புறம் 1 மில்லியன் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அந்த ரேஷியோ. அதனால 2030 ஒட்டி கூடிட்டு அப்புறம் 33 வரைக்கும் கொஞ்சம் இறங்கிட்டு அதுக்கப்புறமா எகைன் திருப்பி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸ்சேஞ்ச் திருப்பி அது பழசு அது லைஃப் டைம் முடிஞ்ச உடனே புதுசு வாங்க ஆரம்பிப்பாங்க, திருப்பி இண்டஸ்ட்ரி பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. அப்போ இப்போ நம்ம 2025 லோவில் நம்ம வந்து பிளான் பண்ணுறோம், இன்வெஸ்டர்ஸ் பிளான் பண்ணுறது தான் நாளைக்கு என்விரான்மெண்டல் சேஞ்சஸுக்கும் நம்ம இது சொல்கிறதுக்கு நம்ம நார்மலாக இப்படி ஒரு காலகட்டங்களில் போட்டோம்னா 2025க்கு லோவில் வாங்கி போடுற கார் கம்பெனிஸோடதை நமக்கு வந்து 2030 அது கொஞ்சம் நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய ஒரு புரிதலாக எடுத்திருக்கிறோம். இப்போ தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாம் நம்புகிறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.